வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டோம்னா கரும்பு வயலில் நிற்கிறோம். கரும்பு வந்து நடவு பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. இப்போ இந்த கரும்பு பயிரில் பார்த்தோம்னா இந்த செடி வந்து நல்லா இருக்குது. இந்த செடி பார்த்துக்கிட்டிங்கன்னா குருத்து வந்து காஞ்சி போயிருக்கு, தெரியுதுங்களா? குருத்து வந்து காஞ்சி போயிருக்கு. இந்த குருத்தை வந்து இழுத்தோம்னா என்ன பண்ணுது அப்படின்னா கையோடு வருது பாருங்கள். நம்ம கையோடு இந்த குருத்து வந்து வந்துடுது. இதுக்கு என்ன காரணம்? இந்த குருத்து வந்து காஞ்சி போகுது, அழுகி போகுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பூச்சி தாக்குதலுங்க. அதாவது இளம் குருத்து புழு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இளம் குருத்து புழு தாக்குதல்னால தான் இந்த குருத்து வந்து காஞ்சி போகுது. ஸோ இந்த குருத்து புழுவோட தாக்குதலை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா குளோரோபைரிபாஸ் அப்படிங்கிற பூச்சி மருந்து வந்து 2.5 மில்லி எடுத்துக்கணும். அதோட ஒட்டுப்பசை கலந்து தெளிக்கிறது மூலமாக இந்த இளம் குருத்து புழு, கரும்பில் வரக்கூடிய இந்த இளம் குருத்து புழுவோட தாக்குதலை நம்ம மிக எளிதாக கட்டுப்படுத்திக்கலாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட ஒரு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.